உங்க அத்தை பொண்ண கல்யாணம் பண்ணிக்கலாமா? இல்ல உங்க சித்தப்பா பையன் உங்களுக்கு அண்ணன் தம்பியா? இதெல்லாம் கேட்டா சிலருக்கு என்னடா இதுன்னு தோணலாம். ஆனா தமிழ் உறவு முறையில இதுக்கெல்லாம் பதில் இருக்கு. அது ஒரு பெரிய ஆனா ரொம்ப அழகான ஒரு சமூக வரைபடம் மாதிரி. வாங்க, இன்னைக்கு அந்த வரைபடத்தோட ரகசியத்தை நாம ஒன்னா சேர்ந்து அவிழ்க்கலாம்.
சரி, முதல்ல ஒரு ரொம்ப சிம்பிளான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். உடன் பிறந்தவர்னா யாரு? நீங்க என்ன நினைப்பீங்க? அது ரொம்ப ஈஸி, எங்க அப்பா அம்மாக்கு பிறந்த மத்த பிள்ளைங்க அப்படின்னு தானே? அது சரிதான். ஆனா அது மட்டும்தானா?
அப்போ அடுத்த கேள்வி வருது. சில சொந்தக்காரங்கள நாம அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சின்னு பாக்குறோம். ஆனா சிலரை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றோம். ஏன்? இந்த ரெண்டு குரூப்புக்கும் நடுவுல அந்த கோடு எங்க வரையப்படுது? இங்க தாங்க அசலான சுவாரஸ்யமே ஆரம்பிக்குது.
நம்ம தமிழ் உறவு முறையில பாத்தீங்கன்னா இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் ஒரு ரகசிய குறியீடு மாதிரி ஒளிஞ்சிருக்கு. அது ஏதோ புரியாத புதிர் இல்ல, ரொம்பவே தர்க்கரீதியான ஒரு அமைப்பு. வாங்க, அந்த கோட அமைப்பை பிரேக் பண்ணலாம்.
இந்த முழு சிஸ்டமும் ஒரே ஒரு முக்கியமான ஐடியா மேல தான் கட்டுப்பட்டிருக்கு. அது என்னன்னா, நம்ம சொந்தக்காரங்க எல்லாரையும் ரெண்டே ரெண்டு பெரிய பிரிவா பிரிக்கிறது. மானுடவியலாளர்கள் இதுக்கு பைஃபர்கேட் மர்ஜிங்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. பேரு தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே தவிர விஷயம் ரொம்ப சிம்பிள். சமூகம் உங்க சொந்தக்காரங்கள ரெண்டா பிரிக்குது. அதுல ஒரு சிலரை உங்க அப்பா அம்மா மாதிரியே பார்க்க வைக்குது. இதுதாங்க இந்த முழு புதிருக்கும் மாஸ்டர் கீ.
இப்போ அந்த பெரும் பிரிவை பார்க்கலாம். ஒரு பக்கம் பங்காளிகள். இவங்கெல்லாம் யாருன்னா நம்ம கூட பிறந்தவங்க மாறி, அதனால அவங்கள கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நோ மேரேஜ். இன்னொரு பக்கம் சம்பந்திகள். இவங்க கூட தான் திருமண உறவு வச்சுக்க முடியும். இதுதான் இந்த சிஸ்டத்தோட அடிப்படை ரூல். சிம்பிள்.
சரி, இது ஏதோ தியரி புக்ல படிக்கிற விஷயம்னு நினைக்காதீங்க. இது நம்ம டெய்லி யூஸ் பண்ற வார்த்தைகள்லயே ஒளிஞ்சிருக்கு. ஆமாங்க, நம்ம மொழி தான் இந்த மொத்த சிஸ்டத்தையும் புரிஞ்சுக்கிறதுக்கான மேப். இந்த டேபிள பாருங்களேன், உங்களுக்கே புரியும். உங்க அப்பாவோட தம்பிய நாம என்ன சொல்றோம்? சித்தப்பா, அதாவது சின்ன அப்பா. அப்ப லாஜிக்கலா அவரோட குழந்தைங்க உங்களுக்கு யாரு? கூட பிறந்தவங்க. அதே மாதிரி அம்மாவோட தங்கச்சி சித்தி, சின்ன அம்மா. அவங்க பிள்ளைங்களும் உங்களுக்கு உடன் பிறந்தவங்க தான். ஆனா அம்மாவோட அண்ணன் மாமன், அப்பாவோட அக்கா தங்கச்சி அத்தை, இவங்க பிள்ளைங்க தான் கல்யாணம் செஞ்சுக்க கூடிய உறவு. பாத்தீங்களா, நாம கூப்பிடுற பேர்லயே மொத்த கதையும் அடங்கியிருக்கு.
அதனாலதான் நம்ம கிட்ட செகண்ட் கசின், தேர்ட் கசின் எல்லாம் பெருசா குழப்பம் இல்ல. ஒருத்தரை அண்ணன்னு கூப்பிட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு சகோதரன், முடிஞ்சது. மச்சான்னு கூப்பிட்டீங்கன்னா அவர் கல்யாணம் பண்ணிக்க கூடிய உறவு. இங்க மொழிங்கிறது வெறும் பேர் இல்ல, அதுவே ஒரு ரூல் புக்.
ஓகே, இந்த வார்த்தைகள்லாம் வெறும் பேரளவுல மட்டும் இல்ல, இது ஒவ்வொன்னுக்கும் பின்னாடியும் கடமைகள், பொறுப்புகள்னு பெரிய லிஸ்ட் இருக்கு. இந்த சிஸ்டம் கல்யாணத்திலயும் மத்த சடங்குகள்லயும் நிஜ வாழ்க்கையில எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப பார்க்கலாம்.
பாரம்பரியமா பாத்தீங்கன்னா இந்த சம்மந்தி உறவுக்குள்ளேயே கல்யாணம் பண்றத தான் இந்த சிஸ்டம் ஊக்குவிக்குது. எதுக்கு? ஏன்னா அப்போதான் குடும்ப சொத்தெல்லாம் வெளிய போகாம இருக்கும். அது மட்டும் இல்ல, ரெண்டு குடும்பத்துக்கும் நடுவுல தலைமுறை தலைமுறைக்கு ஒரு வலுவான நம்பிக்கையான பாலம் உருவாகும்.
இந்த சிஸ்டம் இன்னமும் உயிரோட இருக்குங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தாய்மாமன் செய்யற கடமைகள் தான். ஒரு பொண்ணோட வாழ்க்கையில பிறப்பிலிருந்து கல்யாணம் வரைக்கும் தாய்மாமனுக்கு ரொம்ப முக்கியமான, தவிர்க்கவே முடியாத கடமைகள் இருக்கு. அது வெறும் உறவு இல்லைங்க, ஒரு லைஃப் டைம் கமிட்மெண்ட்.
சரி, இவ்ளோலாம் சொல்றோமே, ஆனா இந்த பழைய சிஸ்டம்லாம் இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் நூற்றாண்டுல இன்னும் ஒர்க் அவுட் ஆகுதா? இதுக்கு பதில் ஆமான்னும் சொல்லலாம், இல்லன்னும் சொல்லலாம். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை.
முன்னோர் காலத்துல ரொம்ப கண்டிப்பா கடைபிடிச்ச இந்த கல்யாண விதிகள்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வருது. ஏன்னா உலகம் மாறிடுச்சு, அதோட சேர்ந்த உறவுகளும் மாறுது.
என்னென்ன அழுத்தங்கள்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு, நகரமயமாக்கல். மக்கள் சிட்டிக்கு வந்த பிறகு அந்த பழைய கட்டுப்பாடுகள்லாம் குறையுது. ரெண்டாவது, படிப்பு, வேலைன்னு வெளியூர் வெளிநாடு போகும்போது மக்கள் தங்களோட துணைய தாங்களே தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால இந்த முறை மாப்பிழ முறை பொண்ணு கல்யாணங்கள்லாம் இப்போ குறைஞ்சிட்டு வருது.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்கு. கல்யாண ரூல்ஸ் மாறினாலும் இந்த சிஸ்டமோட அடிப்படை கட்டமைப்பு, அதோட ப்ளூ பிரிண்ட் இன்னும் அப்படியே தான் இருக்கு. ஆச்சரியமா இருக்குல்ல? அந்த வரைபடம் அழியல, நாம அதை பாக்குற விதம் தான் மாறி இருக்கு. எது எது இன்னும் மாறாம இருக்குன்னு பாருங்க. லண்டன்ல இருக்கிற ஒருத்தர் இன்னைக்கும் அவங்க அம்மாவோட தங்கச்சிய சித்தின்னு தான் கூப்பிடுறாங்க. அமெரிக்காவுல இருந்தாலும் மருமக கல்யாணத்துக்கு தாய்மாமன் சீர் செய்யறது நின்னு போகல. அந்த மொழி, அந்த சடங்குகள், அந்த பாசம், இது எல்லாமே இன்னும் ரொம்ப வலுவா இருக்கு. அப்போ இது வெறும் கல்யாண ரூல்ஸ் மட்டும் இல்ல, இது நம்ம அடையாளத்தோட ஒரு அங்கம்.
சோ கடைசியா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். தமிழ் உறவு முறைங்கிறது நம்மள கட்டி போடுற ஒரு இரும்பு கூண்டு கிடையாது. அது காலத்துக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிற ஒரு சமூக வரைபடம். ஒரு காலத்துல அது சட்டதிட்டமா இருந்துச்சு, இன்னைக்கு அது நீங்க யாருன்னு சொல்ற ஒரு அன்பான அடையாளமா மாறிட்டு வருது.